இந்த பழங்கள் எல்லாத்தையும் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது மணத்தக்காளி தான் அப்படின்றது. மணத்தக்காளி கீரை நமக்கு சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதில் இருக்கிற பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அது எல்லாமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லின்னு தான் சொல்லணும். வயிற்று புண் உள்ளவங்க காலையில் வெறும் வயிற்றுல இதோட சூப்பு குடித்தோம் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாகவே சரியாயிரும்.
வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது வந்து பெஸ்ட்டு மெடிசின். சிறுநீர் கழிக்கும்போது வரக்கூடிய எரிச்சல், சிறுநீரக பிரச்சனைகள், கணையத்தில் வர பிரச்சனைகள், குடல் புண்ணு, மூல நோய், அப்புறமா சாதாரணமாக வரக்கூடிய காய்ச்சல், இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சூப்பு வச்சு இதை குடித்தோம் அப்படின்னு சொன்னால் பெஸ்ட்டு மெடிசனாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கீரையில் இருக்க எல்லா சத்துமே இதோட பழங்கள்லேயும் இருக்குது. இந்த பழங்களை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. எங்கள் வீட்டில் ரெண்டு வகையான மணத்தக்காளி கீரை இருக்குது. ஒன்று வந்து கருப்பு கலர் பழங்கள் வரும், இன்னொன்றில் வந்து மஞ்சள் கலர் பழங்கள் வருது. இரண்டோட பூக்களும் இலைகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் தெரியாது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எந்த டிஃப்ரெண்ட்டுமே ரெண்டு செடியிலையுமே இருக்காது. மஞ்சள் கலர் பழங்கள் வரக்கூடிய கீரையோட தண்டு கருப்பு கலர்லேயும், கருப்பு பழங்கள் வரக்கூடிய தண்டு பச்சை கலர்லேயும் இருக்குது. ரெண்டு பழங்களுமே வித்தியாசமான சுவைகளை கொண்டது. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பழங்களை சண்டை போட்டு டெய்லி பறித்து சாப்பிட்றோம். இந்த பழங்கள் எவ்வளவு சுவையாக இருக்கோ அதை விட அதிக அளவு பயன்களை கொண்டது இந்த மணத்தக்காளி கீரையும் சரி பழங்களும் சரி. இந்த கீரையை பச்சையாக அரைச்சி சாப்பிட்றது நல்லது கிடையாது. எப்போவுமே சூப் மாதிரி வச்சு குடிக்கிறது தான் உடம்புக்கு நல்லது. குறிப்பிட்ட நோய்களுக்கு குடிக்கிறவங்க கண்டிப்பாக வெறும் வயிற்றுல சூப் வச்சு குடித்தா அந்த நோய்கள்லேருந்து முற்றிலுமாக விடுதலை கிடைக்கும். சாதாரணமாக சாப்பிட்றவங்க கூட்டாவோ பொரியலாவோ சூப்பாவோ வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த கீரைகளை வீட்டில் வளர்க்குறது ரொம்பவே ஈஸி. இதுக்காக நம்ம தனியாக மெனக்கட வேண்டியதில்லை. இதை ஒரு தடவை நட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இதோட விதைகளில் இருந்து நிறைய செடிகள் வரும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.